ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு இந்த உலக மக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியை தருகின்றது. கிறிஸ்துவின் பிறப்பை நாம் ஒரு நாள் மட்டுமல்ல, ஒவ்வொரு நாளும் கொண்டாட வேண்டும். இந்த பதிவில் அநேகர் கேட்கின்ற கேள்வியான பழைய ஏற்பாட்டில் வரப்போகின்ற மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவை பற்றி என்னவெல்லாம் தீர்க்க தரிசன முன்னறிவிப்புகள் இருக்கின்றது, அது எந்தெந்த புஸ்தகத்தில், எந்த அதிகாரத்தில், எந்த வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது என்பதுதான். இந்த வீடியோவில் பழைய ஏற்பாட்டில் இயேசுவின் பிறப்பை பற்றி தீர்க்க தரிசனமாக சொல்லப்பட்ட வசனத்தை பற்றியும் புதிய ஏற்பாட்டில் அது நிறைவேறிய வசனத்தை பற்றியும் பார்க்கலாம். வீடியோவுக்கு ஒரு லைக் பண்ணிருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக மேசியா ஒரு பெண்ணில் இருந்து பிறப்பார் என்று ஆதியாகமம் மூணு பதினைந்தில் சொல்லப்பட்டுள்ளது. அது நிறைவேறியதை பற்றி மத்தேயு ஒன்று இருபது, கலாத்தியர் நாலு ஐந்தில் சொல்லப்பட்டுள்ளது. இரண்டாவதாக மேசியா பெத்லகேமில் பிறப்பார் என்று பழைய ஏற்பாட்டில் மீகா ஐந்து ரெண்டில் சொல்லப்பட்டுள்ளது. அது மத்தேயு ரெண்டு ஒன்று, லூக்கா ரெண்டு நாலு முதல் ஆறு வசனத்தில் நிறைவேறியிருப்பதை பார்க்க முடியும். மூன்றாவதாக இயேசு ஒரு கன்னி பெண்ணின் வயிற்றில் பிறப்பார் என்று ஏசாயா நாலு பதினாலில் சொல்லப்பட்டது. அது மத்தேயு ஒன்று இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு மற்றும் லூக்கா ஒன்று இருபத்தி ஆறு முதல் முப்பத்தி ஒன்னில் நிறைவேறியிருப்பதை பார்க்கின்றோம். நான்காவதாக மேசியா ஆபிரகாமின் வம்சத்தில் வருவார் என்று ஆதியாகமம் பனிரெண்டு மூணு இருபத்தி ரெண்டு பதினெட்டில் சொல்லப்பட்டுள்ளது. அது நிறைவேறியதை மத்தேயு ஒன்று ஒன்று, ரோமர் ஒன்பது ஐந்தில் பார்க்க முடியும். ஐந்தாவதாக மேசியா ஈசாக்கின் வழித்தோன்றலாக இருப்பார் என்று ஆதியாகமம் பதினேழு பத்தொன்பது இருபத்தி ஒன்று பனிரெண்டில் சொல்லப்பட்டுள்ளது. அது லூக்கா மூணு முப்பத்தி நாலில் நிறைவேறியிருக்கின்றது. ஆறாவதாக மேசியா யாக்கோபின் சந்ததியினராக இருப்பார் என்று எண்ணாகமம் இருபத்தி நாலு பதினேழில் சொல்லப்பட்டுள்ளது. அது நிறைவேறியதை மத்தேயு ஒன்று ரெண்டில் பார்க்கின்றோம். ஏழாவதாக மேசியா யூதாவின் கோத்திரத்திலிருந்து வருவார் என்று ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பது பத்தில் சொல்லப்பட்டுள்ளது. அது லூக்கா மூணு முப்பத்தி மூணு மற்றும் எபிரேயர் ஏழு பதினாலில் புதிய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கின்றது. ஆறாவதாக மேசியா தாவீது ராஜாவின் சிம்மாசனத்தின் வாரிசாக இருப்பார் என்று ரெண்டு சாமுவேல் ஏழு பனிரெண்டு பதிமூணு மற்றும் ஏசாயா ஒன்பது ஏழில் சொல்லப்பட்டுள்ளது. இது புதிய ஏற்பாட்டில் லூக்கா ஒன்று முப்பத்தி ரெண்டு முப்பத்தி மூணு மற்றும் ரோமர் ஒன்று மூணில் நிறைவேறியிருப்பதை பார்க்கின்றோம். ஒன்பதாவதாக மேசியாவின் சிம்மாசனம் அபிஷேகம் செய்யப்பட்டு நித்தியமாக இருக்கும் என்று சங்கீதம் நாற்பத்தி ஐந்து ஆறு ஏழு மற்றும் தானியேல் ரெண்டு நாற்பத்தி நாலில் சொல்லப்பட்டுள்ளது. இது நிறைவேறியிருப்பதை லூக்கா ஒன்று முப்பத்தி மூணு மற்றும் எபிரேயர் ஒன்று எட்டு முதல் பனிரெண்டு வசனங்களில் பார்க்க முடியும். ஒன்பதாவதாக மேசியா இம்மானுவேல் என்று அழைக்கப்படுவார் என்று ஏசாயா ஏழு பதினாலில் சொல்லப்பட்டுள்ளது. மத்தேயு ஒன்று இருபத்தி மூணில் நிறைவேறியிருக்கின்றது.
பதினோராவதாக மேசியாவின் பிறந்த இடத்தில் குழந்தைகளின் படுகொலை நடக்கும் என்று எரேமியா முப்பத்தி ஒன்று பதினைந்தில் சொல்லியது மத்தேயு ரெண்டு பதினாறு முதல் பதினெட்டு வசனங்களில் நிறைவேறியிருப்பதை பார்க்கின்றோம். பனிரெண்டாவதாக மேசியா எகிப்து தேசத்தில் ஒரு காலத்தை கழிப்பார் என்று ஓசியா பதினொன்று ஒன்னில் சொல்லப்பட்டுள்ளது. அதேபோல இயேசு கிறிஸ்து எகிப்து தேசத்திற்கு சென்று வளர்க்கப்பட்டதை பற்றியும் நாம் புதிய ஏற்பாட்டில் பார்க்க முடியும். பதிமூன்றாவதாக ஒரு தூதர் மேசியாவுக்கு வழி தயார் செய்வார் என்று ஏசாயா நாற்பது மூணு முதல் ஐந்தில் சொல்லப்பட்டுள்ளது. லூக்கா மூணு மூணு முதல் ஆறில் நிறைவேறியிருப்பதை பார்க்கின்றோம். பதினான்காவதாக மேசியா தனது சொந்த மக்களாலே நிராகரிக்கப்படுவார் என்று சங்கீதம் அறுபத்தி ஒன்பது எட்டு மற்றும் ஏசாயா ஐம்பத்தி மூணு மூணில் சொல்லப்பட்டிருப்பது யோவான் ஒன்று பதினொன்று மற்றும் ஏழு ஐந்து வசனத்தில் நிறைவேறியிருப்பதை பார்க்கின்றோம். பதினைந்தாவதாக மேசியா ஒரு தீர்க்கதரிசியாக இருப்பார் என்று உபாகமம் பதினெட்டு பதினைந்தில் சொல்லப்பட்டுள்ளதைப் போல அப்போஸ்தலர் மூணு இருபது முதல் இருபத்தி ரெண்டில் சொல்லப்பட்டிருப்பதையும் நாம் பார்க்க முடியும். பதினாறாவதாக மேசியாவுக்கு முன்பாக எலியா அனுப்பப்படுவார் என்று மல்கியா நாலு ஐந்து ஆறு வசனத்தில் சொல்லப்பட்டுள்ளது. மத்தேயு பதினொன்னு பதிமூணு பதினாலு வசனத்தில் அது நிறைவேறியிருப்பதை பார்க்க முடியும். பதினேழாவதாக மேசியா தேவனுடைய குமாரனாக அறிவிக்கப்படுவார் என்று சங்கீதம் ரெண்டு ஏழில் சொல்லப்பட்டிருப்பது மத்தேயு மூணு பதினாறு பதினேழு வசனங்களில் நிறைவேறியிருப்பதை பார்க்கின்றோம். பதினெட்டாவதாக மேசியா ஒரு நசரேயன் என்று அழைக்கப்படுவார் என்று ஏசாயா பதினொன்று ஒன்னில் சொல்லப்பட்டது போலவே மத்தேயு ரெண்டு இருபத்தி மூணில் இயேசு நசரேயன் என்று அழைக்கப்பட்டார். பத்தொன்பதாவதாக மேசியா கலிலேயாவுக்கு வெளிச்சத்தை கொடுப்பார் என்று ஏசாயா ஒன்பது ஒன்று ரெண்டு வசனங்கள் சொன்னது போலவே மத்தேயு நாலு பதிமூணு முதல் பதினாறு வசனங்களில் அது நிறைவேறியிருப்பதை பார்க்க முடியும். இருபதாவதாக மேசியா உவமைகளில் பேசுவார் என்று சங்கீதம் எழுபத்தி எட்டு ரெண்டு முதல் நாலு, ஏசாயா ஆறு ஒன்பது பத்து வசனங்களில் சொல்லப்பட்டுள்ளது போல இயேசு உவமைகளில் பேசியதை மத்தேயு பதிமூணு பத்து முதல் பதினைந்து, முப்பத்தி நாலு முப்பத்தி ஐந்து வசனங்களில் நாம் பார்க்க முடியும். இன்னும் இயேசு ஏராளமான உவமைகளில் பேசியிருக்கின்றார். இருபத்தி ஒன்னாவதாக மேசியா உடைந்த இருதயத்தை குணப்படுத்த அனுப்பப்படுவார் என்று ஏசாயா அறுபத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டில் சொல்லப்பட்டது. லூக்கா நாலு பதினெட்டு பத்தொன்பது வசனங்களில் அது நிறைவேறியது. இருபத்தி இரண்டாவதாக மெல்கிசேதேக்கின் கட்டளையின்படி மேசியா ஒரு ஆசாரியராக இருப்பார் என்று சங்கீதம் நூத்தி பத்து நாலில் சொல்லப்பட்டுள்ளது போலவே எபிரேயர் ஐந்து ஐந்து ஆறில் அது நிறைவேறியிருக்கின்றது. இருபத்தி மூன்றாவதாக மேசியா ராஜா என்று அழைக்கப்படுவார் என்று சங்கீதம் ரெண்டு ஆறு, சகரியா ஒன்பது ஒன்பது சொல்லியது போலவே மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி ஏழு, மார்க் பதினொன்னு ஏழு முதல் பதினொன்னில் அது நிறைவேறியிருப்பதை பார்க்க முடியும். இருபத்தி நான்காவதாக மேசியா சிறு குழந்தைகளினால் புகழப்படுவார் என்று சங்கீதம் எட்டு ரெண்டு சொன்னது போலவே அது மத்தேயு இருபத்தி ஒன்று பதினாறில் நிறைவேறியது.
இருபத்தி ஐந்தாவதாக மேசியாவுக்கு துரோகம் நடக்கும் என்று சங்கீதம் நாற்பத்தி ஒன்று ஒன்பது, சகரியா பதினொன்று பனிரெண்டு பதிமூணு சொன்னது போலவே இயேசுவுக்கு துரோகம் ஏற்பட்டதை லூக்கா இருபத்தி ரெண்டு நாற்பத்தி ஏழு நாற்பத்தி எட்டு மற்றும் மத்தேயு இருபத்தி ஆறு பதினாலு முதல் பதினாறு வசனங்களில் பார்க்க முடியும். இருபத்தி ஆறாவதாக மேசியாவின் விலை பணம் ஒரு குயவனின் நிலத்தை வாங்க பயன்படும் என்று சகரியா பதினொன்று பனிரெண்டு பதிமூணு வசனம் சொன்னது போலவே அது மத்தேயு இருபத்தி ஏழு ஒன்பது பத்து வசனங்களில் நிறைவேறியதை பார்க்க முடியும். இருபத்தி ஏழாவதாக மேசியா பொய்யாக குற்றம் சாட்டப்படுவார் என்று சங்கீதம் முப்பத்தி ஐந்து பதினொன்று சொன்னது போலவே மார்க் பதினாலு ஐம்பத்தி ஏழு ஐம்பத்தி எட்டு வசனத்தில் அது நிறைவேறியதை பார்க்கின்றோம். இருபத்தி எட்டாவதாக மேசியா தனது குற்றச்சாட்டுகளுக்கு முன்பாக அமைதியாக இருப்பார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூணு ஏழில் சொல்லப்பட்டது போலவே இயேசு அவருக்கு முன்பாக குற்றம் சாட்டிய போது அமைதியாக நின்றதை மார்க் பதினைந்து நாலு ஐந்து வசனங்களில் பார்க்க முடியும். இருபத்தி ஒன்பதாவதாக மேசியா துப்பப்பட்டு தாக்கப்படுவார் என்று ஏசாயா ஐம்பது ஆறு சொன்னது போலவே இயேசுவை துப்பி அவரை தாக்கியதை மத்தேயு இருபத்தி ஆறு அறுபத்தி ஏழு வசனத்தில் பார்க்க முடியும். முப்பதாவதாக காரணமின்றி மேசியா வெறுக்கப்படுவார் என்று சங்கீதம் முப்பத்தி ஐந்து பத்தொன்பது அறுபத்தி ஒன்பது நாளில் சொல்லப்பட்டுள்ளது போலவே யோவான் பதினைந்து இருபத்தி நாலு இருபத்தி ஐந்தில் அது இயேசுவுக்கு நடந்தது. முப்பத்தி ஒன்றாவதாக மேசியா குற்றவாளிகளுடன் சிலுவையில் அறையப்படுவார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூணு பனிரெண்டில் சொல்லப்பட்டது போலவே மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி எட்டு, மார்க் பதினைந்து இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு வசனங்களில் இயேசு இரண்டு குற்றவாளிகளுடன் சிலுவையில் அறையப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். முப்பத்தி ரெண்டாவதாக மேசியாவுக்கு குடிக்க காடி வழங்கப்படும் என்று சங்கீதம் அறுபத்தி ஒன்பது இருபத்தி ஒன்னில் சொல்லப்பட்டது போலவே மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி நாலு, யோவான் பத்தொன்பது இருபத்தி எட்டு முதல் முப்பது வசனங்களில் இயேசு கிறிஸ்துவுக்கு குடிக்க காடி வழங்கப்பட்டதை நாம் பார்க்கின்றோம். முப்பத்தி மூன்றாவதாக மேசியாவின் கைகளும் கால்களும் துளையிடப்படும் என்று சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினாறு, சகரியா பனிரெண்டு பத்தில் சொல்லப்பட்டது போலவே மேசியாவாகிய இயேசு கிறிஸ்துவின் கைகளிலும் கால்களிலும் துளையிடப்பட்டதை யோவான் இருபது இருபத்தி ஐந்து முதல் இருபத்தி ஏழு வசனங்களில் நாம் பார்க்கின்றோம். முப்பத்தி நான்காவதாக மேசியா கேலி செய்யப்பட்டு வினவப்படுவார் என்று சங்கீதம் இருபத்தி ரெண்டு ஏழு எட்டு வசனங்களில் சொல்லப்பட்டது போலவே இயேசு கேலி செய்யப்பட்டு வினவப்பட்டதை லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி ஐந்து எடுத்துரைக்கின்றது. முப்பத்தி ஐந்தாவதாக சிப்பாய்கள் மேசியாவின் ஆடைகளுக்காக சீட்டு போடுவார்கள் என்று சங்கீதம் இருபத்தி ரெண்டு பதினெட்டில் சொல்லப்பட்டது போலவே இயேசு கிறிஸ்துவின் ஆடைக்காக ரோம சேவகர்கள் சீட்டு போட்டதை லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி நாலு, மத்தேயு இருபத்தி ஏழு முப்பத்தி ஐந்து முப்பத்தி ஆறு வசனங்களில் பார்க்க முடியும். முப்பத்தி ஆறாவதாக மேசியாவின் எலும்புகள் முறிக்கப்படாது என்று யாத்திராகமம் பனிரெண்டு நாற்பத்தி ஆறு, சங்கீதம் முப்பத்தி நாலு இருபதில் சொல்லப்பட்டது போலவே இயேசுவின் எலும்புகளும் முறிக்கப்படாததை யோவான் பத்தொன்பது முப்பத்தி மூணு முதல் முப்பத்தி ஆறில் பார்க்க முடியும். முப்பத்தி ஏழாவதாக மேசியா தனது எதிரிகளுக்காக ஜெபிப்பார் என்று சங்கீதம் நூத்தி ஒன்பது நாளில் சொல்லப்பட்டது போலவே இயேசுவும் ஜெபித்ததை லூக்கா இருபத்தி மூணு முப்பத்தி நாலில் பார்க்கின்றோம்.
முப்பத்தி எட்டாவதாக சிப்பாய்கள் மேசியாவின் விலாவை துளைப்பார்கள் என்று சகரியா பனிரெண்டு பத்தில் சொல்லப்பட்டது. இயேசு கிறிஸ்துவுக்கு நடந்ததை யோவான் பத்தொன்பது முப்பத்தி நாலில் பார்க்க முடியும். முப்பத்தி ஒன்பதாவதாக மேசியா ஐஸ்வர்யவான்களுடன் அடக்கம் செய்யப்படுவார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூணு ஒன்பதில் சொல்லப்பட்டது. மத்தேயு இருபத்தி ஏழு ஐம்பத்தி ஏழு முதல் அறுபதில் நடந்திருக்கின்றது. நாற்பதாவதாக மேசியா மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுப்பப்படுவார் என்று சங்கீதம் பதினாறு பத்து நாற்பத்தி ஒன்பது பதினைந்தில் சொல்லியது போலவே இயேசு கிறிஸ்து உயிர்த்தெழுந்ததை மத்தேயு இருபத்தி எட்டு ரெண்டு முதல் ஏழு மற்றும் அப்போஸ்தலர் ரெண்டு இருபத்தி ரெண்டு முதல் முப்பத்தி ரெண்டில் நாம் பார்க்கின்றோம். நாற்பத்தி ஒன்னாவதாக மேசியா பரலோகத்திற்கு ஏறுவார் என்று சங்கீதம் இருபத்தி நாலு ஏழு முதல் பத்தில் சொல்லப்பட்டது போலவே இயேசு கிறிஸ்து பரலோகத்திற்கு ஏறி சென்றதை மார்க்கு பதினாறு பத்தொன்பது மற்றும் லூக்கா இருபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்று வசனங்களில் பார்க்கின்றோம். நாற்பத்தி ரெண்டாவதாக மேசியா தேவனுடைய வலது புறத்தில் அமர்ந்திருப்பார் என்று சங்கீதம் அறுபத்தி எட்டு பதினெட்டு நூத்தி பத்து ஒன்னில் சொல்லப்பட்டது போலவே இயேசு கிறிஸ்து தேவனுடைய வலது பாரிசத்தில் அமர்ந்திருப்பதை மார்க் பதினாறு பத்தொன்பது மற்றும் மத்தேயு இருபத்தி ரெண்டு நாற்பத்தி நாலில் சொல்லப்பட்டுள்ளது. கடைசியாக நாற்பத்தி மூன்றாவதாக மேசியா ஜனங்களின் பாவத்திற்காக பலியிடப்படுவார் என்று ஏசாயா ஐம்பத்தி மூணு ஐந்து முதல் பனிரெண்டில் சொல்லப்பட்டது போலவே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த உலக மக்களின் பாவங்களுக்காக அவர் சிலுவையில் பலியாகியிருப்பதை ரோமர் ஐந்து ஆறு முதல் எட்டு எடுத்துரைக்கின்றது. இப்படியாக மேசியாவை குறித்து பழைய ஏற்பாட்டில் சொல்லப்பட்டிருக்கின்ற அனைத்து தீர்க்க தரிசனங்களும் புதிய ஏற்பாட்டில் இயேசு கிறிஸ்துவில் அது நிறைவேறியிருப்பதை நாம் பார்க்க முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நமக்காக இந்த உலகத்திற்கு வந்து வாழ்ந்து நமது பாவங்களுக்காக சிலுவையில் மரித்து மூன்றாம் நாளில் உயிர்த்தெழுந்து பரமேறி சென்று இப்போது பரலோகத்தில் தேவனுடைய வலது பாரிசத்தில் வீற்றிருந்து நமக்காக அவர் பரிந்து பேசிக் கொண்டிருக்கின்றார். நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible wisdom tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். இந்த கேள்விக்கு என்ன பதில் என்கின்ற தொடரில் முந்தைய எபிசோடுகளை நீங்கள் பார்க்க தவறியிருந்தால் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் உள்ளது, பார்த்து கொள்ளுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள்.